இந்த வீடியோ யூடியூப்காரனுக்கு தான் போட்டிருக்கேன். இல்லை என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இல்லை எப்படி தெரியுதுன்னு கேட்குறேன். ஒன்றுமே பண்ணாமல் சும்மா வந்து நின்றுட்டு மூஞ்சியை காட்டிட்டு போகிறவங்களுக்குலாம் வியூவர்ஸை கொடுக்குறேன். அவங்களுக்கெல்லாம் எதுக்கு அத்தனை லைக்கு வருதுன்னே தெரியலை. சும்மா நிற்கிறவங்களுக்கு என்ன காமெடி பண்ணாலும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, லவ் சாங் பண்ணாலும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. ஏன் நம்மளுக்கு போகலன்னு உள்ளே போய் மா எல்லா வீடியோவும் பார்த்தோம்னா அதுக்குன்னு டயம் இருக்குது. காலையில் இத்தனை மணிக்கு அப்புறம் தான் போடணும், மதியம் எத்தனை டயம், சாயந்தரம் இந்த டயம்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்மளும் அந்த டயப்படி போடுவோம்னு அந்த டயத்தை போய் பார்த்து போட்டோம்னா எந்த டைம் காலையில் போட்டாலும் வரல, மதியம் போட்டாலும் வரல, சாயந்தரம் போட்டாலும் வரல, நைட்டு போட்டாலும் வரல. உன் தலையில் தூக்கி கல்லை தான் போடணும். ஆனால் எப்போ தான் வீடியோ போடுறது? காமெடி பண்ணாலும் வியூஸ் போக மாட்டேங்கி, லவ் சாங் பண்ணாலும் போக மாட்டேங்கி. இன்னும் என்ன கருமத்தை தான் பண்ணணும்? எனக்கு இதில் நினச்சே டென்ஷன் ஆகுது.